நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. உலர்ந்த எலும்புகளே, ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள் என்கிற வார்த்தையோடு எசேக்கியேல் இன்று நம்மோடு பேசுகிறார். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க அவர் பாதம் மரியாவைப் போல் அமர்ந்திருக்கிற அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை வார்த்தை என்கிற மன்னாவால் அவர் ஆசீர்வதிக்கிறார்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
இன்றைய திருப்பாடல் 107 நமக்கு உரைக்கிறது, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என்று. இதோ அவரது பேரன்பை நாம் நினைத்து புகழ்ந்து அவரை ஆராதிக்கும் இந்த வேளை, கடவுள் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்தும் ஒரு உள்ளத்தோடு ஆண்டவரை துதிக்கிறோம். ஏனென்றால் அவர் நம் வாழ்வில் சரியானதை நமக்கு கற்றுக் கொடுத்து சரியான வகையில் நாம் வழிநடந்து செல்ல அவர் கரம் பிடித்து உதவி செய்திருக்கிறார். ஆகவே இந்த நல்ல தெய்வத்தை நன்றி செலுத்தி பாடி துதிக்கிறோம்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
ஆண்டவரால் மீட்படைந்தோர், எதிரியின் கையினின்று அவரால் மீட்கப்பட்டோர், கிழக்கினின்றும் மேற்கினின்றும் வடக்கினின்றும் தெற்கினின்றும் பல நாடுகளினின்றும் ஒன்று சேர்க்கப்பட்டோர் சொல்வார்களாக என்று எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை கடவுள் இன்றைய முதல் வாசகத்திலே உரைப்பது போல, உலர்ந்த எலும்புகளைப் போல உணர்வற்று கிடந்த நமக்கு அவர் பல்வேறு தலங்களில் உணர்வளித்தார். அவர் நம் வாழ்வில் ஒரு உற்சாகத்தை கொடுத்தார். பல வேளைகளில் நாம் மனம் உடைந்து கிடந்த பொழுதெல்லாம் நம்மை மீண்டும் மீண்டும் அவர் கட்டி எழுப்பினார். அவருடைய பேரிரக்கம் நம்மை தாங்கி இருந்தது. ஆகவே இந்த ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
ஆண்டவருடைய பிள்ளைகள் பாலை நிலத்தில் பால்வெளியில் சுற்றித் திரிந்து பசியுற்று தாகமுற்று மனசோர்வுற்று களைத்து போய் கிடந்த பிள்ளைகளைப் போல நாமும் பல்வேறு சூழல்களில் களைத்து போயிருந்தோம். இந்த ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். ஆகவே இந்த நல்ல தெய்வத்தை, நெருக்கடியில் கூப்பிடுகிற பொழுது குரல் கொடுக்கிற தெய்வத்தை நாமும் புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரின் பேரன்பை முன்னிட்டு மானிடர்களுக்காக அவர் செய்த வியத்தகு செயல்களை முன்னிட்டு இதோ அவரை புகழ்ந்து பாடுகிற ஒரு அருமையான நேரத்தில் எங்கள் வாழ்க்கையிலே நீர் செய்த சகல உபகாரங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். உலர்ந்த எலும்புகளைப் போன்று கிடந்த எங்களை நீர் மீட்டெடுத்து காத்திருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய பாதபடியில் அமர அவர்களுக்கு பலன் தந்திருக்கிறீர். அந்த உலர்ந்த எலும்புகளுக்குள்ளே உயிர் மூச்சை நீர் ஊதியிருக்கிறீர். உம்முடைய பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்தி தெய்வீக ஆசீர்வாதம் பிள்ளைகளை தாங்கி இருக்க மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்திற்கே நாங்கள் மகிமை சேர்ப்போமாக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.